Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகம் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கலான்னு சொல்லிட்டு வைஜெயந்தியும் கௌதமும் வந்து கிளம்புறாங்க. சீக்கிரம் கிளம்புடா, உனக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். என்னம்மா வீரலட்சுமியை இன்றைக்கே கேட்டால் தருவாங்களா? நீ ஆல்ரெடி உன்னோட காதலை வந்து சொல்லிட்ட. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் அடுத்த கட்டத்துக்கு போவோம். சண்முகம் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்கினா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் சொன்னபடியே நான் பொண்ணு கேட்க போகிறேன். ஆமாம் மேடம், ரொம்ப நாளாக வந்து இது மாதிரிலாம் நேரத்தை வந்து விரயமாக்காதீங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே, ஐயா இது அவங்களுக்கு கொடுத்த ஐடியாவா இல்லை சிவபாலன்ட்டேந்து வீராவை பிரிக்கணும்னு ஐடியா பண்ணியிருக்கீங்களா? ரெண்டும் தான், பார்க்கலாம் சண்முகம் என்ன சொல்கிறான்னு. எனக்கு தெரிஞ்சு சிவபாலனுக்கு தான் வீரான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடா, நீ சொன்னால் வேற பழிக்குமே, இப்போ நான் என்ன செய்வேன் சனியா, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கேன் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும்னு காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. சண்முகம் எல்லாரும் வீட்லேயே இருங்க, நான் உங்களை பார்க்க தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. யாரா ஃபோனில் அப்படின்னு நம்ம பரணி வந்து கேட்கும்போது, இல்லை வைஜெயந்தி அவங்க தான் பேசினாங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்களாம், ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லியிருக்காங்க, ஒருவேளை சம்மந்தப்பட்ட ஆளை வந்து பிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தெரியலையே அவன் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஆனால் பேசுனதை பார்த்தா எப்படி தெரிஞ்சிச்சு, ஏதோ ஒரு நல்ல காரியம் வந்து பேசணுன்னு தான் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது தான் சண்முகம் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க பையன் விருப்பத்தை வீராட்டா சொல்லியிருக்கான், இது நமக்கு தெரியும். இதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களோ, சரி என்ன ஏதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் அப்பன்னு பார்த்து தாம்பூல தட்டோட வந்துக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சு போச்சு, எதுக்குடா வந்திருக்காங்க, வீராவை பொண்ணு கேட்க வந்திருக்காங்க. என்னடா சொல்கிற? ஆமாம், ஒரு வாட்டி வீரா நைட் டைமில் ஏதோ ஒரு இடத்துல டியூட்டி பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னல. ஆமாம், அப்போ கௌதமும் அந்த இடத்துல இருந்தான். உனக்கு எப்படா தெரியும்? நானும் வந்து உடனே சாப்பாடு சாப்பிடாம வீராவை பார்க்க போனேன்ல. சரி அப்புறம் என்னடா நடந்துச்சு? கௌதம் வீராட்ட காதலை சொன்னான். வீரா என்ன சொன்னான், ஏற்றுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் இல்லை, எங்கள் அண்ணன் காட்டுற மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நின்னா. சரி அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி வராங்க. உங்கள் வீட்டு பொண்ணு வீரலட்சுமியை என் பையனுக்கு கேட்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்துக்கு ஒன்றும் புரியலை. மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்க, நாங்கள் எங்கே இருக்கோம், ஏணி வச்சாலும் செட் ஆகாது மேடம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு அந்த இடத்துல சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம் இதெல்லாம் சொல்கிறத கேட்டுட்டு, கௌதம் நீ என்ன நினைக்கிற? இந்த குடும்பத்தில் வீட்டோட மாப்பிள்ளையாக போக உனக்கு சம்மதமா? வீரலட்சுமியை அவங்க தரேன்னு சொன்னாங்கன்னா நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கௌதமும் சும்மா பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. தம்பி உனக்கெல்லாம் இந்த வீடெல்லாம் செட் ஆகாது. இன்னொன்று நான் உனக்கு பொண்ணு தர மாதிரி ஐடியாலே இல்லை, நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பொசுக்குன்னு இவங்க மாட்டுக்கும் பொண்ணு வேணும்னு கேட்குறாங்க, சண்முகம் ஏதாவது முடிவு எடுத்துட போகிறான், அப்புறம் சிவபாலன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் வந்து யோசிக்கிறாங்க. சிவபாலனுக்கு தான் வீரலட்சுமின்னு நானும் யோசிச்சு வச்சுருந்தேனே. வைகுண்டமும் பரணியும் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அவள் சாமி ஆடிடுவாளே. ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சிவபாலனுக்காக வந்து ருத்ர தாண்டம் ஆடிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டிலேருந்து ஒருத்தவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம எஸ்கிக்கு பரணி வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, அம்மா இது மாதிரி வைஜெயந்தின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, சிவபாலனுக்கு தான் வீரலட்சுமின்னு நம்ம எல்லோரும் வந்து யோசிச்சு வச்சுருந்தோம்ல. ஆமாம், இப்போ என்ன அதுக்கு, எப்படி இருந்தாலும் இவனும் வந்து நல்ல உத்தியோகத்துக்கு போவான், போனோன்னு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடலாம். நீ வேறம்மா, இங்கே ஆட்டமே தலைகீழ நடக்குது. வைஜெயந்தி பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. யாரடி அவ? என் வீட்டு மருமகளை பொண்ணு கேட்க இவ யார் வந்து உரிமையாக கொடுத்தா? நான் வரேன் இப்பயே அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் கிட்ட சொல்லலான் இருக்காங்க நம்ம பாக்கியம்மா. ஒரு பக்கம் சரி சண்முகம் முடியாது வைக்காது அப்படி ஏன் சொல்லிகிட்டு இருக்க, நான் இன்னொன்று சொல்கிறேன், வீரலட்சுமியை லவ் பண்ணுறானா என் வீட்டு பையன்? அப்படியா? அப்போனா எங்கள் பொண்ணு லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்களா உங்கள் வீட்டு பையன்? அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லையே, வீரலட்சுமி மேலே விருப்பம் இருக்குன்னு கௌதம் சொன்னான். சரி அதனால தான் நானும் பேசிட்டு போகலான்னு வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். என் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும், அதனால தான் கேட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சண்முகம் இதெல்லாம் சரி வருமான்னு தெரியல, பார்த்து யோசிப்பா, பாக்கியம் வேறு லைனில் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே சும்மானு இரு. சரி மேடம், நீங்கள் இவ்வளோ விடாபடியாக இருக்கிறதுனால நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன், எனக்கு சாதகம் தானே? ஆமாம் மேடம் சாதகம் தான் அப்படின்னு சொல்லும்போது இருங்க மேடம் அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து குறுக்க வந்து நிற்கிறாங்க. இது நடக்குமா இல்லையான்னு தெரில, என் தங்கச்சிக்கிட்ட கேட்டு தான் ஒரு வார்த்தை வந்து சொல்ல முடியும்னு சண்முகம் சொல்கிறதுக்கு முன்னாடி முன்னாடியே போய் நின்று சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது தங்கச்சி பையனை, அப்போனா முறை பையன் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்கா? ஐடியா இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் என் தங்கச்சிக்கிட்ட கேட்டு தான் ஒரு வார்த்தை சொல்ல முடியும்னு வைகுண்டம் வந்து சொல்லிடுறாங்க. அப்பா சும்மானு இருப்பா, அந்த குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது. அப்படியெல்லாம் இல்லை மேடம், முறை பையன் இருந்தாலும் வீரலட்சுமியை நான் வெளியாளுக்கு தான் கட்டி கொடுப்பேன், அதில் சந்தேகமே வேணாம். சரி சண்முகம், நீ சொன்னாதான் உன் தங்கச்சி கேட்பான்னு வீரலட்சுமியே சொல்லிட்டா அப்படின்னா உன் பேச்சை தான் கேட்க முடியும். சார் நல்ல காரியம் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஏன் சார் எங்களை உங்களுக்கு பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லைங்க, என் தங்கச்சிக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இப்போ அந்த பஞ்சாயத்துக்குள்ளே போவேணாம். உங்கள் வீட்டு பையனை ஒரு மாதத்துக்கு என் கடையில் இருந்து வேலை பார்க்கணும். அவனோட பொறுமை இது எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் அடுத்ததே பேச முடியும்னு சொல்கிறாங்க. கௌதமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஒரு மாதம் உங்கள் கடையில் நான் வேலை பார்க்கணுமா? நான் யார் தெரியுமா? எங்கள் அம்மா எவ்வளோ கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க தெரியுமா? அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கௌதம் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி, இதான் உன்னோட முடிவுனா நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கௌதம் வா இங்கேருந்து போகலாம். உங்கள் மனசு சங்கடப்படுற மாதிரி நான் அதுவும் சொல்லிட்டேனா? இல்லைப்பா, நான் கேட்டதுக்கு உன் விருப்பத்தை வந்து சொல்லியிருக்க. சரி நான் யோசிச்சுட்டு நானும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கௌதம் வா போகலான்னு சொல்லி தாம்பூல தட்டத்தை வச்சுட்டு போகிறாங்க. இல்லை மேடம், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சம்பந்தம் பேசுகிற மாதிரி இருந்து ஒரு மாதம் கழித்து நான் உங்கள் வீட்டு பையனை மருமகனாக ஆக்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை ஆக்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, நான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொடுக்குற தட்டை சந்தோஷமாக வாங்கிக்கிறேன், இப்போதைக்கு எடுத்துகிட்டு போங்கன்னொன்னே அப்படியே அவங்க மாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. டேய் இதெல்லாம் சரியில்லடா, என் தம்பி இருக்கான்டா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் ஏய் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டியா? ஏற்கனவே எசைக்கு அந்த வீட்டில் இருக்கா, எசைக்கு எப்படி அந்த வீட்டுக்கு போனான்னு உனக்கே தெரியும். இப்போ என்னடா அதனால அந்த வீட்லேயே அவ தானடா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கா, என் சிவபாலனுக்கு தான் கண்டிப்பாக வீரலட்சுமிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் வந்து சிவபாலன்ட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் சிவபாலா, நமக்கு பெரிய பிரச்சனை பண்ணிட்டான்டா சண்முகம். அத்தா என்னமா பண்ணார்? அப்படியெல்லாம் அத்தா பண்ண மாட்டார். ஆமாம், எப்போ பார்த்தாலும் அத்தா அத்தான்னு சொல்லிகிட்டு இருக்கல்ல, எசக்கி வந்து நீ லவ் பண்ணிக்கிட்டு இருந்த. அம்மா பழசெல்லாம் ஏம்மா பேசுன? கடைசியில் உங்கள் அண்ணங்காரன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். சரி எப்படி இருந்தாலும் உனக்கு நான் வீரலட்சுமி பேசி முடிக்கலான்னு பார்த்தேன். சரிம்மா அதுக்கு என்னம்மா, எனக்கும் சம்மதம் தான். நீ சம்மதம் சொல்கிறதுக்குள்ளே அங்கே நிச்சயதார்த்தமே முடிஞ்சிரும் போல இருக்குது. என்னது வீரலட்சுமிக்கு நிச்சயதார்த்தமா? இப்பயே வண்டி எடு நம்ம போவோம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வேக வேகமாக வர மாதிரி காட்டி எபிசோட வந்து அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.